ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம். நம்ம புறநகர் பேருந்து நிலையம் கோயம்பேடு மப்சல் பஸ் டெர்மினஸ் இப்போ கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிட்டாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறோம். நான் சூஸ் பண்ணியிருக்கிற பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா 104C. இப்போது இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எப்படி கிளாம்பாக்கம் போய் ரீச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன் சொல்கிறேன்னா, இங்கேருந்து மதுரவாயில், போரூர், பெருங்களத்தூர் டோல்கேட்டு, கிளாம்பாக்கம் எத்தனை மணி நேரத்தில் ரீச் பண்ணுறோன்றதை நம்ம கிளாம்பாக்கம் போய் பார்க்கலாம். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த கோயம்பேடு மவுஸ் இன்னும் குறையிலிங்க, அதே கெத்தில் தாங்க இருக்கு. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் இருக்கோம். இங்கேருந்து உங்களுக்கு காஞ்சிபுரம், வந்தவாசி, கள்ளக்குறிச்சி, திண்டிவனம், நெய்வேலி இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரம் ட்ராவலிங்க்கு எல்லாமே இங்கே பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, திருவண்ணாமலைக்கும் பஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. பாண்டிச்சேரி ECR வழியாக பாண்டிச்சேரி போகிறதுக்கு உங்களுக்கு இங்கே பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. 1 and 2 பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. பொங்கல் வரைக்குமே நீங்கள் இங்கே வந்து இந்த பஸ்ஸஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம இங்கேருந்து கிளாம்பாக்கம் எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பூந்தமல்லி வழியாக ஆற்காடுக்கு போகிற பஸ்ஸு, பெங்களூர் போகிற பஸ்ஸு, ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற பஸ் எல்லாமே இங்கேருந்து தான் போயிட்டுருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மாற்ற வாய்ப்பு இல்லை. மேக்ஸிமம் MTC bus route கூட ரொம்பவே கூட்டமாக தான் இருக்குது. இப்போ வாங்க நம்ம MTC பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து கிளாம்பாக்கம் போகலாம். கோயம்பேடுனாலே ஒரு தனி ஞாபகங்கள்லாம் வருங்க. திருப்பதிக்கு எல்லாமே போகிறதா இருந்தால் 4-5 பஸ் இருக்கும். அதில் ஒரு பஸ்ஸு கூட்டமாக இருந்தால் பின்னாடி பஸ் இது, பின்னாடி பஸ் இருக்குன்னா எல்லாம் இறங்கி போவாங்க. அங்கே சீட்டு பிடிச்சி அப்படியே உள்ளே போவோம். திருவண்ணாமலை ஆகட்டும், இதெல்லாமே ரொம்ப மெமரிஸ்லாம் அப்படியே தாங்க இருக்கும். இப்போ வாங்க நம்ம போய் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை பார்த்தாச்சு. உண்மையிலேயே ரொம்பவே சூப்பரான நினைவுகள்லாம் மனசில் வந்து போச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளாம்பாக்கம் புதிய பஸ் ஸ்டாண்ட் கலைஞர் நூற்றாண்டு முனையத்துக்கு எப்படி போகிறதுன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து நான் சூஸ் பண்ணியிருக்கிற பஸ் பார்த்தீங்கன்னா 104C. இந்த 104C தான் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயே கொண்டு போய் இறக்கி விடுவாங்க. இப்போ வாங்க இந்த ஜேர்னியை நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
பட்டுள்ள தானியங்கி துணிப்பை வழங்கும் இயந்திரத்தில்.
பயணிகள் மற்றும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு என்றும் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை இப்பேருந்து நிலையத்தில் உபயோகிக்க தடை செய்யப்பட்டுள்ளன.
இங்கே கோயம்பேடுலேருந்து உங்களுக்கு 70B 70C buses எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 104C தான் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கிளாம்பாக்கம் ரீச் ஆகிறதுக்கு ஒரு நல்ல பஸ்ஸு. இப்போ வாங்க இந்த பஸ்ஸில் போகலாம்.
மக்கும் குப்பை, மக்காத குப்பை என பிரித்து போடுவது.
இப்போ முதல்ல வர்ற பஸ் ஸ்டாண்ட் தான் விஜயகாந்த் கல்யாண மண்டபம் பஸ் ஸ்டாப். அடுத்ததா பஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பூந்தமல்லி கட் ஆகுதுங்க. இதில் நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு பார்க்கறது தான் ரோகிணி தியேட்டர். இப்போ பஸ் நிற்கிறது தான் Rohini theatre bus stop. Next இந்த பஸ் பார்த்தீங்கன்னா இந்த நெற்குன்றம் வழியாக மதுரவாயில் போயிட்டு இருக்குங்க. இந்த ரூட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல வர்றது நெற்குன்றம் பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததாக வர்றதுதான் பார்த்தீங்கன்னா மதுரவாயில் ரேஷன் கடை பஸ் ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததா இப்போ நீங்க பார்க்குற இந்த குமார் ஸ்வீட்ஸ் தான் வந்து உங்களுக்கு மதுரவாயில் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய இடங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளா இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம் போறதுக்கும் ரைட் ஹேண்ட் சைடு அம்பத்தூர் ஓட்டி போறதுக்கும் இங்கே ஸ்மால் பஸ் அவைலபிளா இருக்குங்க. ஸ்ட்ரைட்டாக போனால் வர்றது தான் உங்களுக்கு வானகரம், திருவேற்காடு, பூந்தமல்லி போகிறதுக்கு உண்டான வழி. பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு மதுரவாயில் பைபாஸோட ஜாயின் பண்ண போகுதுங்க. இவ்வளவு நேரம் ஸ்லோவாக போயிருந்த பஸ்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா பைபாஸ் ஏறின உடனே உங்களுக்கு ஸ்பீடு செம்மையாகவே இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிறது போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி வர லெஃப்ட்டை நீங்கள் கட் பண்ணீங்கன்னா நீங்கள் ஈஸியாக போரூர் பிரிட்ஜு கிட்ட போய் ரீச் ஆயிடலாங்க. அதை நீங்கள் இந்த வீடியோலேயே பார்க்கலாம். அந்த பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே வர்றது தான் இந்த டோல்கேட். 180 180. இங்கேருந்து விழுப்புரத்துக்கும் 180 கிலோமீட்டர், பாண்டிச்சேரிக்கும் 180 கிலோமீட்டருங்க. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மற்ற மப்சல் பஸ் மாதிரி தாங்க. ஹைவேஸில் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பிங் அதிகமாக கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் தாம்பரத்துலேருந்து வர்ற வழி.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பீர்க்கங்கரணை ஏரி. இது தாண்டின உடனே இருக்கிறது தான் நம்ம பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்ட். இப்போ அடுத்ததா நீங்க பார்க்க இருக்கிறது வண்டலூர் ஜூக்குண்டான பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இருக்கிற பஸ் ஸ்டாப்ல இது நிக்கலீங்க, ஏன்னா இது பகல் டைம்ன்றதுனால மக்கள் இறங்க வேண்டியதில்லை. அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறதா பாத்தீங்கன்னா வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்க பார்க்கறது தான் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா வண்டலூர் மெயின் என்ட்ரன்ஸுங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கோயம்பேடுலேருந்து இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். இதுதான் கிளாம்பாக்கம் எம்டிசி பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி ஒரு விளக்கமான வீடியோ நான் ஃப்யூச்சரில் போடுறேன். இப்போது நம்ம வந்த Timing னு பார்த்தீங்கன்னா 12:30க்கு அங்கே ஏறினேங்க. 1:15க்கு இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஃபேர் பார்த்தீங்கன்னா 37 ருபீஸுங்க. கோயம்பேடுலேருந்து உங்களுக்கு 70B 70C பஸ்ஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. ஆனால் அதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 104C தான். இந்த பஸ்ஸு உங்களுக்கு போரூர், பெருங்களத்தூர், வண்டலூர் டச் பண்ணி இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணியிருக்கு. Timing ரொம்பவே சேவ் பண்ணலாம். 45 மினிட்ஸில் நீங்கள் அந்த ரூட்டில் பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஆலந்தூர் தான் வர முடியும் அதிகபட்சம். அதுவும் காலையில் ஈவினிங்லலாம் சென்னையோட டிராஃபிக்கை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சென்னை வாசிகளுக்கு 104C try பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிடலாம்.